சுயநலமாக இருப்பது தவறா? மனதை உலுக்கும் ஒரு கதை. பிறருக்கு உதவுவது, கருணை காட்டுவது இவை உயர்ந்த குணங்கள். ஆனால் அந்த உதவி நம்முடைய சொந்த வாழ்க்கையும் மகிழ்ச்சியையும் மெதுவாக குடித்துவிட்டால் என்ன செய்வது? நம்முடைய நன்மைக்காக நாம் செயல்பட்டால் அது சுயநலமாகிவிடுமா? ராகவன் என்ற ஒரு எளிய மனிதனின் வாழ்வில் இருந்து ஒரு முக்கியமான பாடத்தை கேட்போம். இது உங்கள் V M N Creation.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
ராகவன் அவருக்கு ஒரு விசித்திரமான பழக்கம் இருந்தது. தன்னுடைய நேரமாக இருந்தாலும் உழைப்பாக இருந்தாலும் யாராவது கேட்டால் இல்லை என்று சொல்லவே தெரியாது. அண்டை வீட்டு குழாயில் தண்ணீர் கசிகிறதா? ராகவன் சரி செய்து தருவார். நண்பனின் வயலில் அறுவடைக்கு ஆள் பத்தவில்லையா? ராகவன் ஓடுவார். குடும்ப விழாவுக்காக அதிக தூரம் பயணிக்க வேண்டுமா? ராகவன் வண்டியை ஓட்டுவார். கிராம மக்கள் ராகவனை பெருமையாக பேசுவார்கள். ஆஹா, ராகவன் நாம கேட்கணும் கூட அவசியம் இல்லை, ஆனா அவன் வருவான். அவர்கள் அதை பழக்கம் என்று சொன்னாலும் ராகவன் அதை கருணை என்று நம்பினார். ஒரு நாள் இரவு வெகு நேரம் கழித்து சோர்வுடன் வீடு திரும்பிய ராகவனை பார்த்து அவருடைய மனைவி வேதனையுடன் சொன்னாள், நீங்களும் கொஞ்சம் உங்களுக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் நினைச்சு பார்க்கணும். எல்லோருக்காகவும் ஓடுறவங்க ஒரு நாள் யாருக்குமே தெரியாம விழுந்து போயிருவாங்க. ஆனால் ராகவன் சிரித்தபடியே மனைவியை பார்த்தான். என்னடி இது புது தத்துவம்? நல்லதை செய்யறவங்களுக்கு நல்லது தானே நடக்கும். அவர் அறியாமலேயே மற்றவர்களுக்கு எல்லை மீறி ஓடிய அந்த சுயநலமில்லாத குணம்தான் அவருடைய வாழ்க்கையை மெதுவாக சோர்விலும் கடனிலும் மன அழுத்தத்திலும் ஆழ்த்தி கொண்டிருந்தது. ராகவன் ஒரு தனியார் நிறுவனத்தில் தினக்கூலி அடிப்படையில் வேலை பார்த்தார். அங்கு ஒரு நாள் விடுப்பு எடுத்தால் கூட அன்றைய சம்பளம் முழுவதுமாக போகும். ஒரு நாள் அதிகாலையில் ராகவனின் அண்டை வீட்டு குழந்தைக்கு திடீரென அதிக காய்ச்சல். அவர்கள் உதவிக்கு யாரையும் கூப்பிடவில்லை. ஆனால் ராகவன் தான் முந்திக் கொண்டு ஓடினான். அன்றைய முக்கியமான வேலைக்கு செல்வதை கைவிட்டுவிட்டு குழந்தையை மருத்துவமனைக்கு கூட்டி சென்று மாலையில் தான் வீடு திரும்பினான். அண்டை வீட்டார் நன்றி சொன்னார்கள். ராகவன் பெருமையுடன் புன்னகைத்தான். யாருக்கும் தெரியாத ஒரு மனநிறைவு அது. ஆனால் மறுநாள் வேலைக்கு சென்றபோது அவனுடைய மேலாளர் சொன்னார், நீ ஒரு நாள் வேலைக்கு வராமல் இருந்தால் கூட கம்பெனிக்கு நஷ்டம்தான். உன்னுடைய நல்ல மனசு எங்களுக்கு தேவையில்லை. இன்னைக்கு வேலையை விட்டு போ. ராகவன் தலையில் இடி விழுந்தது போல் நின்றான். அவனுடைய நல்ல மனசுக்கு வாழ்க்கை கைத்தட்டல் கொடுப்பதற்கு பதிலாக தண்டனை கொடுத்தது போல் உணர்ந்தான். பிறருக்காக சிந்திக்கும் அவன் மனசுக்கு உலகம் ஏன் இவ்வளவு இரக்கமற்று நடந்து கொள்கிறது? வாழ்க்கை ஒரு நாள் ராகவனுக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்பித்தது. அது ஒரு மழைக்கால இரவு. ஒரு பக்கம் வேலையின் அழுத்தம், மறுபக்கம் மற்றவர்களின் உதவிகளால் ஏற்பட்ட சோர்வு. அதிக உடல் உழைப்பினால் அவனுடைய கண்கள் கனத்தது.
அவசரமாக ஸ்கூட்டரில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது திடீரென கட்டுப்பாட்டை இழந்து சாலையிலேயே சறுக்கி விழுந்தான். விபத்தில் அவனுடைய காலில் பலத்த முறிவு. கிட்டத்தட்ட ஒரு மாதம் கட்டாய படுக்கையில் இருக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறிவிட்டனர். ராகவன் கட்டிலில் அசைவில்லாமல் படுத்திருந்த போது அவன் தன் வாழ்க்கையை பற்றி யோசித்தான். தான் வாழ்நாள் முழுவதும் உதவி செய்தவர்கள் எத்தனை பேர்? தன் சம்பளத்தை மிச்சம் பிடிக்காமல் பிறருக்கு செலவழித்த நேரம் எவ்வளவு? ஆனால் தான் இந்த நிலையில் படுத்திருக்கும் போது அவனுக்கு உதவ எத்தனை பேர் வந்தார்கள்? ஒருவரும் வரவில்லை. அவனுடைய மனைவி கவலை தேய்ந்த முகத்துடன் அவன் அருகில் அமர்ந்திருந்தாள். மெதுவாக அவனுடைய கையை தொட்டு கேட்டாள், இப்பவும் நீங்கள் சொல்வீங்களா சுயநலமில்லாமல் இருப்பதுதான் நல்லது என்று? ராகவனின் கண்களில் நீர் வந்தது. ஆனால் அது காயத்தால் ஏற்பட்ட துயரமல்ல, உணர்ச்சியால் உண்மையை உணர்ந்ததால் வந்த வலி. சில மாதங்கள் கழித்து தளர்ந்த கால்களுடன் ராகவன் நடக்க ஆரம்பித்தான். தன் காயம் சரியாகி மீண்டும் வேலைக்கு சென்ற முதல் நாள். அதே நேரத்தில் ஒரு நண்பன் வேகமாக ஓடி வந்தான். ஏய் ராகவா, நம்ம வீட்டு டேப்பை சரி செஞ்சு தரியா? தண்ணி வீணாகுது, நீதான் ரிப்பேர் நல்லா பண்ணிடுவியே என்று சொன்னான். முன்பாக இருந்திருந்தால் அவன் காலில் கட்டு இருந்தாலும் சரி வாங்க என்று சொல்லி அவன் பின்னால் ஓடியிருப்பான். ஆனால் அந்த நாள் ராகவன் சிரித்தான். அவன் முகம் உறுதியாய் இருந்தது. இல்ல, என்னால இப்ப முடியாது, இப்ப நான் முன்னாடி என்னுடைய வேலையை பார்க்கணும். நண்பனின் முகம் கொஞ்சம் சலித்தது. ஆனால் அதே நேரத்தில் ராகவனின் மனது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மிகவும் லெகுவானது. அவன் முதல் முறையாக தனக்காக ஒரு எல்லையை வகுத்திருந்தான். இரண்டு மாதங்களில் ராகவன் வியக்கத்தக்க வகையில் மாறிவிட்டான். தன்னுடைய வேலையை மட்டும் முழு கவனத்துடன் பார்த்தான். குடும்பத்திற்கு நேரம் ஒதுக்கினான். அவனுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி உடல் பயிற்சி செய்ய தொடங்கினான். எல்லாவற்றிற்கும் மேலாக மன அமைதியை பெற்றான். ஒரு காலத்தில் சோர்வில் உடல் இளைத்து தன் அடையாளத்தை இழந்ததைப் போல் இருந்தவன் இப்போது மெதுவாக தன்னை மீண்டும் கண்டெடுத்தான். ஒரு கிராமத்து கூட்டத்தில் ஒரு பெரியவர் ராகவனை பார்த்து சொன்னார், ராகவா, நீ இப்ப நல்லா தெரியிற. முன்னாடி எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு சோர்வோட இருந்த. ராகவன் புன்னகைத்தான். ஆம், சுயநலமாக இருந்ததால்தான் அவன் இழந்த தன்னம்பிக்கையையும் நிம்மதியையும் ஆரோக்கியத்தையும் மீண்டும் பெற்றுக்கொண்டான். ஒரு நாள் மாலை ராகவன் தன் மகனுடன் தோட்டத்தில் நடந்து கொண்டிருந்தான். மகன் அவனிடம் சந்தேகத்துடன் கேட்டான், அப்பா, சுயநலம் கெட்டதுதானே? ராகவன் தன் மகனின் தலையை தடவினான். நிதானமாக அவனுக்கு விளக்கினான். மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிப்பது, பிறரின் உரிமைகளை பறிப்பது, அது கெட்ட சுயநலம். ஆனா உன்னை காப்பது, உன்னை நீயே காயப்படுத்த விடாமல் பாதுகாப்பது, அது நல்ல சுயநலம். மகன் மீண்டும் யோசித்து கேட்டான், அப்பா, அப்ப நம்ம வாழ்க்கையை எல்லாரும் சேர்ந்துதான் ஓட்டணுமா? ராகவன் மகனை பார்த்து மெதுவாக சிரித்தான். மகனே, வாழ்க்கை ஒரு ரயில் வண்டி என்றால் அந்த வண்டியின் இன்ஜினை நாம தான் ஓட்டணும். மற்றவர்களுக்காக காத்திருக்க கூடாது.
மற்றவர்கள் நம்ம வண்டியை ஓட்டுவார்கள் என்று நம்புவது கூடாது. அதுதான் உண்மையான வாழ்க்கை அறிவு. இக்கதையின் நீதி: உன்னை இழந்து சிதைத்து மற்றவர்களுக்கு உதவுவது தியாகம் அல்ல, அது மெதுவான அழிவு. முதலில் உன்னை முழுமையாக்கிக் கொள். அதன் பிறகு நீ மற்றவர்களுக்கு கொடுக்கும் உதவி உன்னை காயப்படுத்தாது. அதுதான் உண்மையான கருணை. உன்னை காப்பது சுயநலம் அல்ல, அது வாழ்க்கை நெறி.